அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் முப்பத்தி ரெண்டு, நீளம் அறுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டாயிரத்தி எண்பது சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு அறநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நலத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நம்ம பார்க்குற இடம்லாம் வருது. டவுன் எக்ஸ்டனில் இப்போ நம்ம பார்க்குற இடம்லாம் வரும். மனை தெற்க பார்த்த மனை. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஐடியல் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும், பெரிய கோயிலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நிறையா பேர் இடம் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். கண்டினியூவாக ஒரு நாலு பிளாட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி எண்பது சதுரடின்னு சொல்லிட்டு மொத்தம் நாலு பிளாட்டு அவைலபிளாக இருக்குது. அப்ரூவ்டு பிளாட்டு தான், பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.